அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நம்ம கடவுளர் சேனலில் இருந்து இப்போ நம்ம ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னாங்க, உலகெங்கும் இருக்கும் கடவுளர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். நான் வந்து திருப்பூர்லேருந்து அஷ்டமங்கல பிரசன்ன வித்தகர் கணியர் ஏ என் ராஜசேகர் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னை தொடர்ந்து சேலத்தைச் சேர்ந்த மல்லிகார்ஜுனன் அவர்கள் தொடர்ந்து எல்லா ராசிகளுக்கும் பேச இருக்காங்க. அவரை தொடர்ந்து சந்தானகிருஷ்ணன், பாரம்பரிய ஜோதிடர் சந்தானகிருஷ்ணன் அவர் வந்து பேச இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ராஜேஸ்வரி அவர்கள், பாரம்பரிய ஜோதிடர், திருமண கலஸ்தர பாவகத்தை பற்றி நல்லா ஆய்வு பண்ணவங்க, அவங்களும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேச இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக யாமினி அப்படின்றவங்க எண் கணிதத்தில் கிட்டத்தட்ட அவார்டு வாங்கியிருக்காங்க. லிம்கா அவார்டுக்கு அடுத்தது அவார்டு வாங்கி எண் கணிதத்தில் ரொம்ப ஒரு புகழ் பெற்றவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சி மீனாட்சி செண்பகம் அம்மா தலைமையில் நாலு ஜோதிடர்கள் பேசுகிறாங்க. அரசியல் ஜோதிடத்தில் கணிக்கக்கூடிய பெரிய வெற்றி பெற்ற தனபால் ஐயா, விழுப்புரத்தைச் சேர்ந்த தனபால் ஐயா அவர் சார்ந்த நாலு பேர் பேசுகிறாங்க. இப்படி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஜோதிடர்கள் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டை தர இருக்கோம். இந்த தமிழ் புத்தாண்டில் முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழ் புத்தாண்டுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிறப்பு தகவலோடு வந்திருக்கோம். இதில் எல்லாருக்கும் பொதுவான ஒரு சிறப்பு தகவல் இன்னொன்று ஒன்று இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தாண்டில் மட்டும்தான் எப்போதுமே இல்லாத ஒரு சிறப்பு விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிற புத்தாண்டு. குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, எப்போதும் போல் சூரியன் மாதத்துக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, புதன் முப்பது நாளைக்கு ஒரு டைம் பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட முப்பது நாளைக்கு ஒரு பயிற்சி இருக்குது, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு பயிற்சி. இப்படி ரெகுலராக மற்ற மைனர் கிரகங்கள் எல்லாமே பயிற்சி ஆகிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேஜர் கிரகங்கள் எப்போதுமே எல்லா எல்லா வருடத்துலேயும் ஒட்டுக்கா அனைவரும் பயிற்சி ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் மட்டும்தான் இருக்குது. அதனால பனிரெண்டு ராசிகளுக்குமே நாம் வந்து நல்ல விஷயம் கெட்ட விஷயம் பிரிக்கவே முடியாது. முதல் ஆறு மாதம் ஒரு குரூப்புக்கு நல்லா இருக்குது, ரெண்டாவது ஆறு மாதம் இன்னொரு குரூப் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் அமோகமான வாழ்வை தந்தே ஆகும். இப்போ நம்ம மேச ராசிக்கு போகிறோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். பிறக்க போற விசுவாவசு வருடம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு உள்ள கிரக அமைப்பு என்னன்னா, உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வராரு, எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு, நான்காம் இடத்துல ராகு, பத்துல கேது. இந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் உங்களுக்கு இந்த ஆண்டு பலன்கள் கிடைக்க போகுது. அப்ப உங்களுக்கு உள்ள முதல் இடமான உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறாரு, குரு பகவானும் பார்க்காரு. அப்ப இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புல குடும்பத்துக்கு கண்டிப்பா உறுப்பினர் சேர்க்கை வரும். அதனால இது வரைக்கும் தடைப்பட்டுட்டு இருந்த திருமணங்கள் எல்லாமே இந்த ஆண்டு கண்டிப்பா நிறைவேறும் உங்களுக்கு. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம ரொம்ப நாள் தட்டிக்கிட்டே இருந்ததோ அவங்க எல்லாருக்குமே அந்த விருச்சிக ராசியில இருக்கிற எல்லாருக்கும் இப்ப திருமணம் நடக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்தையும் உங்களுக்கு சனி பகவான் பார்க்காரு. அதனால திருமணம் வந்து கண்டிப்பா இந்த ஆண்டுக்கு உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களோட உடல் நலத்தில் நீங்க அதிகமா அக்கறையோட இருக்கணும். உயர்கல்வி படிக்கிறதா இருந்தீங்கன்னா அதுல கொஞ்சம் அதிகமா உழைப்பு போட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அம்மாவோட உடல் நிலையில கொஞ்சம் அதிகமா கவனம் செலுத்தணும். அம்மாவுக்கு ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எட்டாம் இடத்துல இருக்கிற குருவை அஷ்டம குருன்னு சொல்லி சொல்லுவோம். அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து வரும். அதனால நீங்க பயணங்கள் நேரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பயணத்துல கவனமா இருக்கணும்னு எடுத்தோம்னா எட்டாம் இடத்தை வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு லாபஸ்தானமாகவும் நம்ம எடுப்போம். அதனால அது வந்து உங்களுக்கு திடீர் எதிர்பாராத பண வரவுகளை உங்களுக்கு தரக்கூடியதா இருக்கு. உங்களுக்கு கால் பாதங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா வெளிநாடு வாய்ப்பு இப்போ உங்களுக்கு நல்லா யோகமா கிடைக்கும். உங்களுக்கு அதுல இருந்து தடைகள் நீங்கி ஈஸியா வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அடுத்து இந்த வருடம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை பத்தி சித்தாராஜ் ஐயா அவர்கள்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். விஸ்வா வசு வருடம் தங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் அஷ்டம குருவாக வருகிறார். இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடைய ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்து கூடிய குரு பகவானானவர் எட்டிலே மறைவது நல்ல அமைப்பாக எடு எடுத்துக்கொள்ள முடியாது. குடும்பத்தில் உள்ளவர்கள் சற்று கவனமாக நிதானமாக செயல்பட வேண்டும். ஏதேனும் ஒரு பிரச்சனைகளில் குடும்ப உறுப்பினர் ஒருவர் தலையிடக்கூடிய அமைப்பு வந்து வந்துவிடும். ஆதலால் தேவையற்ற விஷயங்களிலே கவனத்தை செலுத்தக்கூடாது. குழந்தைகள் விஷயத்தில் பெற்றோர்களை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீர்களேனா ஆனால் நான்கிலே ராகு பகவான் வருகிறார். அது ஒரு நல்ல அமைப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் தந்தையினுடைய ஆயுள் சார்ந்த விஷயங்களே சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பதால் நீங்கள் இந்த விஷயங்களை கவனத்துடன் இருக்கணும். பத்திலே கேது இருப்பதால் அதாவது தொழில் ரீதியான சட்டங்கள் அல்லது நுணுக்கங்கள் அதை சார்ந்த விஷயங்களை நீங்கள் சட்ட ரீதியான பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரிடும்.
ஆதலால் அதிலும் கவனம் வேண்டும். பஞ்சம சனி என்கின்ற அமைப்பில் ஐந்திலே சனி பகவான் இருப்பது உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்தால் இந்த பஞ்சம சனியில் ஏற்படுகின்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகி கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் இடமிருந்து குழந்தைகள் குழந்தைகள் ஆரோக்கிய சந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சனி பகவான் அங்கே இருப்பதால் சற்று ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அதே சமயத்திலே வந்து பஞ்சம சனி என்பது அக்கம் பக்கத்தில் அண்டை அண்டை வீட்டார் இடத்திலும் பூர்வீக சொத்துக்களிலும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தி அவரே சரி செய்து விடுவார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடக்கூடாது. அக்கம் பக்கத்து வீட்டார் தான் வம்பு சண்டைக்கு போகக்கூடாது. இதே தோட்டம் வைத்திருப்பவர்கள் பக்கத்து காட்டுக்கும் அவர்களுடைய காட்டுக்கும் பிரச்சனை ஏற்படும். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் எல்லை காவல் தெய்வங்கள், பைரவர் வழிபாடு போன்றவற்றை செய்து வாழ்வாங்க வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சொன்னாங்க சித்தாராஜ் ஐயா. அடுத்து விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை பத்தி பொற்கோயில் சரவணன் ஐயா சொல்லுவாங்க.
ஓம் ஞான ரூபாய வித்மகே சக்தி அம்சாய தீமகி தன்னோ சக்தியம்மா பிரச்சோதயாத். என் அன்பார்ந்த விருச்சராசி நேயர்களுக்கு என் மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து வேலை பளு அதிகமாகவே தான் இருக்கும். அந்த வேலை பளு எப்படி இருக்கும்னா, போன ஆண்டுல வந்து உங்களுக்கு இருந்த பின்னடைவு, அந்த தேக்கம் எல்லாம் இந்த ஆண்டு வந்து பெரிய ஒரு சிரமமாக வரப்போகுது. அந்த சிரமத்துக்கு வந்து நீ செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாரையும் எல்லாத்தையுமே வந்து அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, பர்சனலாக இருந்தாலும் சரி, அதை வந்து கொஞ்சம் டேட் வாரியா இத்தனை நாட்களுக்குள்ள நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த ஆண்டு வந்து ரொம்ப வந்து பிரச்சனைகள் வரும். எப்படின்னா, நீங்க பார்க்குற ஒவ்வொரு காரியமும் சீக்கிரமா முடிக்க வேண்டியதுதான், ஆனா அது தள்ளி போயிட்டே இருக்கும். அது எதனாலனா, உங்களோட சக ஊழியர்கள் எல்லாருமே வந்து உங்களை வந்து உரசி பார்ப்பாங்க. எப்படி என்ன மாதிரி வந்து செய்யறீங்க, நீங்க வந்து அடுத்த லெவலுக்கு போறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பின் முதுகுல குத்துற அளவுக்கு சில விஷயங்கள் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். அதுக்கு வந்து நீ எச்சரிக்கையா இருந்து உங்களுக்கு வழிதுணையா இருக்கிற விநாயகர் வந்து மனசார அவரை வேண்டிக்கிட்டு நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டுல பல உரசல்கள்ல இருந்து நீங்க தப்பிப்பீர்கள். அதுபோல உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து தண்ணி தேங்காம பாத்துக்குங்க. அப்படி தண்ணி தேங்கி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பல இன்னல்கள் வந்துன்னே இருக்கும். அப்போ அந்த மாதிரி தண்ணி தேக்கம் இருக்கும்போது அதை மண்ணு போட்டு மூடுங்க, இல்லைன்னா வந்து அதை தொடச்சி விட பாருங்க. சாதாரண ஒரு சின்ன அளவுல தண்ணி தேங்கினாலும் வீட்டுல பல பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச அளவுக்கு புனித தீர்த்தத்துல போய் நீராடிட்டு வாங்க. அப்படி புனித தீர்த்தத்துல நீராட முடியலன்னா உங்களை தேடி பல பல புனித நீர்கள் உங்களை தேடி வரும். உதாரணத்துக்கு கங்காஜல், பிரயாகராஜிலே வந்த தீர்த்தம், இந்த மாதிரி தீர்த்தத்தை வந்த பிறகு அதை வந்து தண்ணியில விட்டு டெய்லி வந்து குளிச்சுட்டு வாங்க. அதுவே ஒரு புனித தீர்த்தத்துல நீராடின ஒரு பெரிய பாக்கியமா இருக்கும். இந்த ஆண்டு இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் மனசு நோகாமலும் மற்றவங்களோட மனசு நோகாமலும் நீங்களும் மனம் சஞ்சலம் ஆகாமலும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்க குழந்தைகிட்ட வந்து கொஞ்சம் வந்து இந்த இந்த வருடம் கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. இவ்வளவு வருடங்களை வந்து அவங்களோட காரியங்களை அவங்க அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே போவாங்க. ஆனா இந்த நாட்கள் வந்து கொஞ்சம் அவங்க தாமதமா பண்றதுக்கும் மந்தமாக பண்றதுக்கும் அவங்களுக்கு உடல் நல குறைவு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதற்கு சிறப்பான ஒரு பரிகாரம் என்னன்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு தேன் மட்டும் தானமா கொடுத்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு. அதனால உங்க குழந்தைகள் நல்ல எண்ணத்தோடையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடும் இந்த ஆண்டு வளருவார்கள். என் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ரொம்ப அருமையா சொன்னாங்க சரவணன் ஐயா. அதாவது ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால குழந்தைகளோட படிப்புல ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்கும். அதனால அவங்கள கரெக்டா அந்த நேரத்துல நீங்க ஆக்டிவேட் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து உற்சாகம் கொடுத்து அவங்கள படிக்க வச்சா அவங்க படிப்புல தடைகள் இல்லாம நல்லா படிப்பாங்க. அடுத்து இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்றதை பத்தி விக்னேஷ் ஐயா, சேலம் விக்னேஷ் ஐயா சொல்ல போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டானது விருச்சக ராசி நேயர்களுக்கு திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கும். குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் சித்த வைத்தியத்தின் மூலமாக குழந்தை பேறு அடையக்கூடிய ஒரு தன்மை. அதே போல் உங்களுடைய வயதில் மூத்தவர்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி அவங்கக்கிட்ட பேசுகிறப்ப ரொம்ப கவனத்தோடு பேசணும். தனவரவுங்கிறது சிறப்பாக இருக்குது. காது சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல்நிலையில் சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை தரும். அது மட்டும் இல்லாமல் தாய் வழி உறவுங்கிறது மிக சிறப்பாக காணப்படுது. இந்த வருஷம் மாணவ மாணவிகள் கொஞ்சம் படிப்பில் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாடுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, ப்ளஸ் வந்து ஐடி கம்பெனியில் இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்லா இருக்குது. ஆனாலும் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நேரிடும். அப்படிங்கிறதுனால நீங்கள் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற சாமந்தி பூவை வாங்கிட்டு போய் அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சொன்னாங்க விக்னேஷ் ஐயா. அதாவது இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத சொல்லிட்டு ஈஸியான வழிபாடா நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்றதை பத்தி பாலமுரளி ஐயா சொல்ல போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்களை இந்த ஜோதிடத்துறைக்கு அறிமுகப்படுத்திய டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இப்போ அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகமும் விருச்சகத்திற்கு உண்டான அந்த ராசிக்கு உண்டான இதுக்கு இப்போ விலங்குன்னு பார்த்தீங்கன்னா தேள். அப்போ தேள் என்ன பண்ணும்? கொட்டும். அப்போ இவங்களை யாரையாச்சும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா கொட்டுவாங்க, சரியா? அப்போ இவங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? சனி வந்து பஞ்சம சனி, ஐந்தாம் இடத்துல சனி, எட்டாம் இடத்துல குரு, நாலுல ராகு.
நாலில் ராகு, பத்தில் கேது. அப்போ இவங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கு பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டு தீர்வு ஏற்படும். குழந்தைங்களால் நற்பலன் கிடைக்கும். குழந்தைங்கள் நல்ல நல்ல ஒரு பதக்கங்கள் வாங்குவாங்க, உயர்ந்த இடத்துக்கு போவாங்க, உயர் பதவிகள் கிடைக்கும். இந்த இவங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாக்டர் படிப்புக்கு நீட்டு தேர்வு எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீட் தேர்வு எக்ஸாம்லாம் இந்த குழந்தைங்க எழுதி பாஸ் பண்ணுவாங்க, நிறைய மார்க் வாங்குவாங்க, ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற அளவுக்கு அந்த குழந்தைங்க நல்லா டெவலப் ஆவாங்க. அதே மாதிரி அரசு துறையில் இருந்து வேலைக்காக காத்திருக்கிற ஆண் பெண்கள் அத்தனை பேரும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இந்த தடவை கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறுவாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். கிரிமினல் வழக்குகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் அத்தனையுமே இந்த ராசிக்காரங்க கிட்ட தான் அதிகாரிங்க ஒப்படைப்பாங்க. இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கேஸ் அத்தனையுமே இந்த இந்த அதிகாரிங்க திறம்பட செய்து அதில் நல்ல பேரும் புகழும் வாங்கி பதக்கங்களை வாங்குவாங்க. அதே மாதிரி வியாபாரிங்க தன்னுடைய வாடிக்கையாளர்களை நல்லா பெருக்கிக்குவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கவனத்தில் இருக்கணும். சுற்றுப்புறத்தை இவங்க வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடத்த நல்லா சுற்றி தூய்மையாக வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இவங்க மனசும் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். சி சில நேரம் தடுமாறுது, சரியா? அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, இவங்க அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு பதவிகள் தேடி வரும், உயர் பதவிகள் கிடைக்கும். அந்த பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்க கடுமையான முயற்சிகள் கொண்டா புதிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் இவங்க எல்லாத்துக்குமே இந்த இன்றைய காலம் பொற்காலம். அவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு மேடையில் ஏற்றி நின்று அவங்கள ஒரு மரியாதை அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய அதிகாரிகள்னு சொல்லக்கூடிய மந்திரிகள், இந்த முதலமைச்சர்கள், பிரதமர்கள், அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து இவங்களை மேடை ஏற்றி கௌரவப்படுத்துவாங்க. கோவில் கும்பாபிஷேகத்தில் இவங்க முதன்மையான ஆளாக இருப்பாங்க. இவங்களுக்கு தலைமை பீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தலைமையில் கோவில்களில் கும்பாபிஷேகம் இப்போ நடக்கும். இவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கும். இவங்களுடைய மாமியாருக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கும். இவங்களுடைய அப்பாவுக்கு வருமானம் பாதிக்கும். இவங்களுக்கு கண் பார்வையில் கண்டிப்பாக பிரச்சனை வரும், ஆஸ்பத்திரிக்கு போகணும். இவங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம், அனுசம், கேட்டை. விசாக நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஓம் ஸ்ரீ சத்ரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அனுச நட்சத்திரக்காரங்க அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா சாமிக்கு முன்னாடி, கோயிலுக்கு முன்னாடி ரெண்டு யானை இருக்கணும். அப்போ ரெண்டு யானை இருக்கக்கூடிய கோயில் ஐயனார். அப்போ அந்த ஐயனார் கோவிலில் இவங்க வழிபட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை நல்ல சிற சிறப்பாக இருக்கும். அடுத்தது கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பகவானும் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய நரசிம்மரையும் இவங்க வழிபட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். கரூர் பாலமுரளி.
ரொம்ப அருமையாக சொன்னாங்க பாலமுரளி ஐயா. சக ஜோதிடர்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்றதை பற்றி ரொம்ப அருமையாக சொன்ன சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.